மேஷ ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் அடித்து ஒடிச்சு தரமட்டமாக்கிடுவீங்க. இன்றைக்கி நாள் வந்து நல்லபடியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் வந்து உடம்ப பார்த்துக்கங்க. இன்றைக்கி உள்ள என்ன நிறம்னா ராசியான நிறம்னா பொன் நிறம் உங்களுக்கு. ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைக்கி மன அமைதியாக இருக்கும், பொருளாதாரம் மேம்படும். நீங்கள் இப்போ வாங்கின கஷ்டங்கள் அல்லது கடன்கள் எல்லாமே தீரும். இன்னையோட இந்த நாள்லேருந்து அமோகமாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதிகமாக அதில் வந்து கோவப்படுவீங்க, ப்ரெஷர் போடுவீங்க, எல்லாத்தையும் போட்டு. ஆனால் கண்டிப்பாக அந்த வேலை முடிஞ்சிடும். ஆனால் எப்படின்னா இந்த இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே கொஞ்சம் எப்படின்னா டென்ஷனாக தான் எந்த வேலை நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணுவீங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த வேலை முடிஞ்சிடும். உங்களுக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். கடக ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பொன்னான நாள். எந்த வேலை வந்து நீங்கள் செஞ்சாலும் தெளிவாக செய்வீங்க, தெளிவாக முடிவெடுப்பீங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் தெளிவாகவே இருப்பீங்க. உங்களுக்குள்ள இன்னைக்கு வந்து ராசியான கலர் நீல நிறம். இந்த நாள் வந்து உங்களுக்கு பொன்னான நாள். சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் அம்மா மூலமாக பல பல நன்மைகள் வந்து சேரும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி சர்க்கிள் அவங்க அவங்க மூலமாக நல்ல செய்தி வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இன்னைக்கு திடீர்னு எங்கேயாச்சும் பயணம் போவீங்க. அந்த பயணத்தை தடுக்க முடியாது. ஆனால் இந்த பயணம் நல்ல பயணமாக வந்து முடியும். உங்களுக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும். இது குடும்பத்தில், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், இல்லை பிஸ்னஸில் எல்லாருமே உங்களை ஒதுக்குற மாதிரி தான் தோணும். அதெல்லாம் நீங்கள் நீங்கள் கண்டுக்கக்கூடாது. அதே மாதிரி கோவப்படக்கூடாது. நீங்கள் கோவப்பட்டு அதே மாதிரி திட்டக்கூடாது. கெட்ட வார்த்தையில எதுவும் நீங்கள் திட்டிடக்கூடாது. இன்றைக்கி அமைதியாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி ராசியான நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு பணத்தை பற்றி எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் வச்சிருக்க எது வாகனத்தில் ஏதாச்சும் அந்த பீஸ் போகும், அதை நீங்கள் சரி பண்ணுற மாட்டா இருக்கும். அது மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். மற்றபடி ஆனால் பணத்துக்கு ஒன்றும் இது பிரச்சனை இருக்காது. அது தனுஷ் ராசி நண்பர்களே, இந்த நாள் நீங்கள் சகோதர சகோதரிக்குள்ளே சண்டை போட்டுக்கக்கூடாது, அண்ணன் தங்கச்சிக்குள்ளே க அதிகமாக சண்டை போட்டுக்கக்கூடாது, பேசக்கூடாது. ஏதாச்சும் பிரச்சனை வர மாட்டமே இருக்கும். அதனால நீங்கள் அளவாக பேசுகிறது இது இன்னைக்கு நல்லது. மற்றபடி உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் சண்டை போட்டீங்க அப்படின்னாக்க திரும்பி ஏதாச்சும் இன்னைக்கு உடம்பு ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை வர வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கணும், அமைதியாக இருக்கணும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு அதிகமாக கஷ்டம் இருக்காது. அதே மட்டும் காசு பணம் கம்மியாகுது. இன்னைக்கு ஃபுல்லாக லாபம் தான் உங்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும், நல்லா இந்த நாளாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் செய்கிற எடுத்து செய்கிற வேலை, இல்லை நீங்கள் ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லா வேலையும் முடியும். ஆனால் கொஞ்சம் அதில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். அதிகமாக குடைச்சல்கள், அதிகமாக யாராச்சும் உங்களை வந்து ஏதாச்சும் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பீங்க இருப்பாங்க. அதை மட்டும் கண்டுக்க கூடாது. மற்றபடி நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து செய்கிற வேலை எல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் அதில் கொஞ்சம் என்ன டிஸ்டர்ப் ஆவேன்னா நீங்கள் இது கோபத்தோடயே பண்ணிகிட்ருப்பீங்க, அதுதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள ராசியா நிறம் காவி நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு இப்போ வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. எப்படின்னா மைண்ட் செட் வந்து ஒத்து போகாது. அதனால அவங்க சொல்கிறத தலையாட்டிகிட்டு இருந்துக்கங்க. ஆனால் மற்றபடி ஆன்மீக பயணம் நீங்கள் மேற்கொள்வீங்க. ஆன்மீக அருள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் காவி நிறம். ஓகே, நன்றி.